ஆசை இன்பம் ஏக்கம் தாக்கம் அனைத்தையும் ஆளும் ஆசான். கண்டம் அண்டம் கடந்த கதிரொளியாம், புது வடிவம் வடிக்கும் ஓர் ஒளியாம். எட்டு திசையும் எண்ணத்தில் நானேற்றி எட்டாதுயரத்தையும் எட்டி பார்க்கும் அம்பாரி. அணுமுதல் ஆகாயம் வரை ஆள்பவன், இருநாதிசை இன்பத்தில் திளைப்பவன். பண்கொண்ட எழிலை பார்த்த இரு மழலை கண்கொண்டு களித்தே காணும் காதலை. எல்லளவையும் எல்லையில்லா அளவாக கண்ணில் கொண்ட காதலை தன்னில் கொண்டு பார்ப்பவன். காலம் கடந்து கண்ணுறங்கும் மானிட சிற்றின்பத்தையும் வாழ்காலம் கொண்ட மா துன்பத்தையும் சிறிதென சிதறலும் பெரிதென பதறலும் நேர்கொண்ட பார்வையில் நித்தம் காண்பான். ஆழிப்பெருக்காய் செருக்கு நேரிட்ட போதிலும் நீருக்கு எதிர் நின்ற தேருக்கான நிலை கண்ட போதிலும் போருக்கு எதிர் நின்று ஒளிகண்ட வீரருக்கு நிகராய் நிற்பான் நீ நம்பும் உன் மனது. நம்மனதை நாம் ஆண்டால் நாளை நமது. விழும்போது எழுந்திடவும் வீறு கொண்டு விழித்திடவும் இருளொளி கடந்து இன்பத்தில் திளைத்திடவும் நன்னெறி கொண்டு நாளை நமதாக்கிடவும் போர்வாளை போன்ற கூர்மையான நேர்மை கொள்ள என்னை வீழ்த்தும் வீண் சிந்தனைகளை நானும் வெல்ல என்னோடு நின்றிடும் மனமே நின்றிட்டால் வென்றிடும் என் இனமே. மாக்கள் ஈதல் மன வருத்தம் ஆண்டிட மனமகிழ்ச்சி மனதிலும் தோன்றிட மாயையான மா துன்பம் நீங்கிட மழலை போல் மனம் வேண்டும், அம்மனதில் மழலையின் குணம் வேண்டும். பாடசாலை பகுத்தறிவை பரிசளிக்கும், மாடநிலை மாடக்கூடம் அழகளிக்கும். நல்லோர் கொண்ட நல் நெஞ்சம் நால்வருக்கு வாழ்வளிக்கும். நல் நெஞ்சத்தே ஒழுக்கம் தஞ்சம் அடையும், இல் நெஞ்சத்தே நஞ்சு வந்தடையும். மனக்கண் திறப்பது நல் மானிடர்க்கு மருந்து, அம்மனக்கண் என்பது நல்மனம் கொடுக்கும் விருந்து. மாசற்ற மனம் பூத்துக் குலுங்கும் ஓர் நந்தவனம், மாசுள்ள மனமோ மேதினியில் வாழும் பிணம். புறம் என்ற பூமியில் வாழும் மனிதன் அகம் என்ற அகிலத்தை ஆள வேண்டும். அகத்தை ஆளாவிடில் நல்யுகம் என்பது கானல் நீராகும். பக்தி முக்திக்கான வழி. முக்தி என்பது மேதினி படைத்தோனை மெய்மனம் கொண்டு காணும் விழி.
மானம் கொண்ட மானிடர்க்கு நல் மனம் மேன்மை. எவர் இருப்பினும் இல்லாவிடினும் அகமே பேராண்மை. என்றும் எழுத்தாணியாக இப்பாரத தாயின் மூத்த புதல்வனான செந்தமிழ் தேசத்தில் வித்திட்ட வீரத் தமிழ் மகன் இவன் இன்பத் தமிழீன்ற கவிஞன் நா. வினோத்குமார்.